தமிழ் தேசியம் பேசுவதாக சொல்லிக் சொல்லிக்கொள்ளுகிற சீமான் உண்மையான தமிழ் தேசியத்தையாவது பேசுகிறாரா அப்படின்னு பார்த்தா இல்ல மதச்சார்பற்ற சக்திகள் மதவாத சக்திகளை வீழ்த்துவதற்கு ஆதரவு தெரிவிச்சாங்க அது அப்படிதான் புரிஞ்சிக்கறேனோ இரண்டையும் போட்டு குழப்பக்கூடாது மொட்டை தலையும் முளங்காளுக்கும் முடிச்சு போடுற ஆனா அதே கட்சிதானே தமிழகத்துக்கு தண்ணீர் தர மாட்டாங்க அதுக்கு என்ன செய்யணும் அதுக்கு என்ன செய்யணும் அதுக்கு அதுக்கு இவரோட மாற்று தீர்வு என்ன இருக்கிறது அதற்காகவே எதற்காக அவர் என்ன சொல்றாரு என்ன அவசியம் இல்ல அரைகிட்ட அவர் சொல்றதை நான் ஏத்துக்கறேன் அவசியம் இல்ல அவர் என்ன சொல்றாரு காங்கிரஸ் வந்து வெளிய வாங்குறாரு வந்துட்டா என்ன நடக்கும் பாஜக நிரந்தரமா ஆளணும்னு சீமான் சொல்றாரு அதான அர்த்தம் உண்மையிலேயே தமிழர்களின் ரத்தத்தை உறிஞ்சி கொண்டிருக்கிற மார்வாடிகள் குறித்து என்றைக்காவது வந்து இந்த சீமான் போன்றவர்களோ நாம் தமிழர் கட்சி போன்றவர்களோ எதிர் அரசியல் நிலைப்பாட்டை எங்காவது எடுத்திருக்கிறார்களா கிடையாது தமிழர்கள் வந்து அங்க மீனவர்கள் வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க யாரு காரணமா அது யாரு காரணமா ஸ்டாலின் காரணமா இருக்கு தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதற்கு ஸ்டாலின் காரணமா ஸ்டாலின் காரணம் யாரு காரணமா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க யாரு காரணம்

திரு கருணாநிதி அவர்களுடைய பெயரை தான் வந்து வைக்கிறாங்க வேற யாரு யாரும் சீமான் அப்பா பேரைய அப்பாங்க சார் இங்க வந்து விடுதலைக்காக போராட்டத்துல வந்து உயிரிட்ட தமிழர்களுடைய பெயர்கள் எல்லாம் நிறைய பேருக்கு வச்சாச்சு ஏற்கனவே செலவு வச்சிருக்காங்க கட்டக்கூடிய எல்லா விஷயத்தையும் எல்லாருக்குமே வச்சு முடிச்சாச்சு கலைஞருக்கு வைக்கல அதனால வைக்கிறோம் நாங்க தமிழக மக்களுடைய நல்லிணக்கத்துக்காக திராவிட கட்சி அதாவது திமுக வந்து எவ்வளவு சொத்தை வித்திருக்காங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்கு இதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு இது போன்ற அரசியல் அறிவற்றவர்களுக்கும் முட்டாள்களுக்கும் பதில் சொல்ல எனக்கு நேரம் இல்லை நன்றி வணக்கம் நேர்களுக்கு வணக்கம் இன்று நம்மோடி இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள் வணக்கம் வணக்கம் சார் சீமான் அவர்கள் வந்து கடந்த இரண்டு நாட்களாக பத்திரிகையாளர்களை சந்திச்சு சில கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்கிறாரு தொடர்ந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் வெவ்வேறு அப்படின்ற கருத்து வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறாரு அதையொட்டி ஒரு கேள்வியும் வச்சிருக்கிறாரு திராவிடம் அப்படின்ற சொல்லே வந்து இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சொல் அது தமிழையே குறித்தாலும் அது இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சொல்லா இருக்கு அதுக்கு நீங்கள் தமிழ்னே வைக்கலாமே தமிழ் திராவிடம்னே வைக்க வேண்டியதானே தமிழ்னே சொல்ல வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு இதையொட்டி உங்களுடைய கருத்தை சீமானவர்களுடைய அரசியல் வந்து இறுதி சுற்றை சந்தித்து விட்டது கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக சீமானுடைய அரசியல் என்பது தமிழகத்திலே எடுபடவே இல்லை அவர் பர்சன்டேஜ் சொல்லிக்கிறாரே தவிர ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கூட அவரால் பெற முடியவில்லை அவரே பலமுறை தேர்தல் அரசியலிலே தோற்று போயிருக்கிறார் அவரிடம் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாக விடாமல் அவர் பார்த்து கொள்கிறார் அவர்கள் பல பேர் வெளியேறி கிளம்பி விட்டார்கள் நாகப்பட்டினத்திலே தமிழக வெற்றி கழகத்திலே நாம் தமிழர் கட்சியினர் வந்து பெரும் கும்பலாக நூற்றுக்கணக்கான பேர் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இணைந்திருக்கிறார்கள் என்று செய்தி வருகிறது எனவே அரசியலிலே ஒரு தேய்பிரை காலத்திலே இருக்கக்கூடிய சீமானுக்கு வேறு வழியே இல்லை அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு திமுகவை வீழ்த்துவதற்காக திமுக ஆட்சியில் இல்லாத காலத்திலேயே திமுகவை பற்றி தான் அவர் பேசுவார் அண்ணா திமுகவை வந்து பாராட்டி பேசுவார் எடப்பாடி பழனிசாமி வந்து சித்தப்பான்னு சொல்லுவார் உறவுமுறை சொல்லி பேசுவார் அதிமுக ஆட்சியிலே தான் வந்து வடமாநிலத்திலே இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டினுடைய வேலை வாய்ப்பிலே வந்து அந்த வேலை சேர்த்துக் கொள்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது தமிழர்களினுடைய வேலையை பறிப்பதற்கு வடக்கிலிருந்து வருகிறவர்களும் இங்கே வந்து அரசு பணியிலே வந்து சேரலாம் என்பதற்கான திருத்தத்தை வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசு அதிமுக அரசு செய்த போதெல்லாம் சீமான் கொந்தளிக்கவே இல்லை எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியிலே தான் வந்து அறவழியிலே அமைதி வழியிலே போராடிய மக்கள் மீது தூத்துக்குடியிலே துப்பாக்கிச்சூடு நடந்தது நாடே பார்த்தது அந்த அவலம் எல்லாம் இவர் ஆட்சியிலே தான் நடந்தது இதை பற்றியெல்லாம் பேசாமல் திமுகவிலே பெரிய அளவிலே வந்து விமர்சனங்கள் இல்லை ஒரு அரசின் மீது ஒரு குறி ஒரு குறைந்தபட்ச எந்த ஆட்சி நடந்தாலும் அது வந்து பொற்கால ஆட்சி அல்ல எல்லா மக்களையும் திருப்திப்படுத்துகிற அரசாங்கத்தை வந்து யாருமே நடத்த முடியாது என்பதுதான் யதார்த்த நிலை எனவே இந்த இந்த திமுகவை வீழ்த்துவது அப்படிங்கிறது யாருடைய கோட்பாடு திராவிடத்தால் வீழ்ந்தோம்பாரு அந்த க அந்த தத்துவம் தான் நம்மளை பாரு இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை வட மாநிலங்களுக்கு போனால் தெரியும் தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்ற மாநிலம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் பயணம் பண்ணணும் பயணம் பண்ணால் தெரியும் அங்கே இருக்கக்கூடிய சாலை வசதி எப்படி இருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம் அங்கே இருக்கிறதா இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பேபி ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது சென்னையில் குழந்தைகள் மருத்துவமனை அங்கெல்லாம் வந்து நவீன சிகிச்சை வழங்கப்படுகிறது சென்னையிலே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையினுடைய உயர் உயர் சிகிச்சை என்பது எவ்வளவு வந்து நுட்பமாக எந்த அளவிற்கு வந்து சிறப்பாக வந்து கவனித்துக் கொள்கிறார்கள் என்பதை கொரோனா பேரிடர் காலங்களிலே விஏபிகளா இருக்கிறவங்க கூட சினிமா பிரபலங்களாக இருக்கக்கூடியவங்க கூட பல பேர் வந்து அரசு மருத்துவமனையில் சேர்ந்ததுனால பிழைத்துக் கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நவீன சிகிச்சை வழங்கப்படுகிறது அதனால் ஒரு அரசின் திட்டத்தை எப்படி விமர்சிப்பது எப்படி கண்ணியமாக விமர்சிப்பது அதாவது அரசை வேலை வாங்கணும் எதிர்கட்சிகளுடைய வேலை என்னன்னா இதை நீங்கள் செய்ய தவறிட்டீங்க இதை செஞ்சு கொடுங்க எங்களுக்கு என்று மக்கள் கோரிக்கையை பேசணுமே தவிர சம்பந்தமே இல்லாமல் வந்து கால்டுவெல் வந்து செய்த ஆராய்ச்சியில் வந்து உருவாக்கப்பட்ட திராவிடம்ங்கிற சொல்ல அதற்கு ஒரு வரலாற்று தொடர்ச்சி இருக்கு அதில் போய் வம்புக்கிறது நீ என்ன செஞ்ச நீ என்ன பண்ண திராவிடம் தான் எல்லாத்தையும் கெடுத்துருச்சு அப்படின்னு சொல்றது நான் என்ன கேட்குறேன்னா தமிழ் தேசியம் பேசுவதாக சொல்லிக் கொள்ளுகிற சீமான் உண்மையான தமிழ் தேசியத்தையாவது பேசுகிறாரா அப்படின்னு பார்த்தா இல்லை எப்படி வந்து ஒரு மனிதர் இன்னொரு மனிதனை சந்திக்கிற போது நீங்கள் என்ன ஆளுகன்னு சாதி பார்ப்பது ஒரு வகை இருக்கிறதோ நீங்கள் என்ன சாமி கும்புறீங்கன்னு கே கேட்பதன் மூலமாக சாதியை விசாரிக்கிற ஒரு மறைமுகமான முறை இருக்கிறதோ அதுபோல் சில பேர் என்ன பண்ணுவான் பெயரை தெரிந்து கொள்வதன் மூலமாக நீங்கள் என்ன மதத்தை பின்பற்றுகிறீர்கள் உங்கள் பேர் ஃப்ரான்சிஸா முகமதுவான்னு கேட்குறது மாதிரி மதத்தை தெரிந்து கொள்வதற்கான ஒரு உரையாடலை போல இந்த மொ அதாவது சாதி பேதம் மத பேதத்தை போல மொழியின் பேரால் ஒரு பேதத்தை கற்பிப்பது மொழி வெறியை ஊட்டுவது அதாவது ஒரு தவறு நடக்குது ஒரு அரசின் தவறு நடக்குது அப்படின்னா இப்போ கர்நாடகம் வந்து தமிழகத்துக்கு தண்ணி தரமாக இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து இந்திய அளவில் வந்து சட்டங்கள் இருக்கிறது நதிநீர் சட்டங்கள் இருக்கிறது அதை முறையிடுவதற்கு என்று நடுவர் மன்றம் காவிரி நடுவர் மன்றம் இருக்கிறது அதற்கென்று தீர்ப்பு சொல்வதற்கு உச்ச நீதிமன்றம் இருக்கிறது இங்கே தான் போய் முறையிட முடியுமே தவிர நம்ம போய் அணையில வந்து வந்து டேம்ல போய் நம்ம வந்து வெடி வைக்க முடியுமா வெடி உண்டாக்க முடியும் அப்படி அந்த அது சட்டவிரோதம் இல்லையா அப்போ சட்டப்பூர்வமாகத்தான் ஒன்றை அணுக முடியும் உடனே இந்தியா கூட்டணியில் நீங்க இருக்கியலா இல்லையா நீங்க அங்கே போனியலா போகலையா நீங்க அங்கே வந்தியலா வரலையா அப்படின்னு பேசுறாரு இப்போ இவர் கூட தான் இல்லை இவர் கூட தான் அண்ணாமலையை வந்து ஒரு பொது இடத்துல பார்க்கிற போது ஒரு நிகழ்வுல பார்க்கிற போது கட்டி கட்டிப்பிடிக்கிறாரு அப்ப அண்ணாமலைக்கும் பாஜகவும் அதாவது அண்ணாமலை வந்து பாஜகவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் உறவு இருப்பதாக வந்து உறுதிப்படுத்துவதற்கான பார்க்க முடியுமா சார் தண்ணி தமிழகத்துக்கு கட்சி சொல்லிச்சோ அந்த கட்சியில இருக்கக்கூடிய தலைவர் ஜெயிப்பதற்காக நம்மளுடைய முதல்வர் அவர்களே போய் வந்து வாக்கு சேகரிச்சாரு பிரச்சாரம் இங்கதான் ஒரு அயோக்கியத்தனத்தோட உச்சம் ஒண்ணு இருக்கு மதச்சார்பற்ற சக்திகள் என்கிற பெயர்ல மதவாத கட்சியை வீழ்த்துவதற்கு தான் அரசியல் ரீதியாக ஒன்றிணைந்தார்களே தவிர காவிரியில் தண்ணீர் தராததுக்காக ஒன்றிணைலை ரெண்டையும் நம்ம வேறுபடுத்தி பார்க்கணும் குணம் நாடி குற்றம் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க குழல் ஒருத்தனுடைய தவறு என்ன சரி என்ன என்று பார்த்து எது சரி எது தவறு எது தூக்கலாக இருக்கிறது எது கூடுதலாக இருக்கிறதோ அதை கண்டிப்பது என்பது ஒரு வகை இப்போ வந்து கர்நாடகம் தண்ணீர் தர மறுப்பதை வந்து தமிழக அரசு ஏற்றுக்கொண்டதா போய் தீர்ப்பாயத்தில் போய் முறையிடுறாங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டுறாங்க போராடுறாங்க சட்ட போராட்டத்தின் மூலமாக அதை சந்திக்கிறாங்கல்ல சந்திக்காம இருந்தா நீங்க குறை சொல்லலாம் மதச்சார்பற்ற சக்திகள் மதவாத சக்திகளை வீழ்த்துவதற்கு ஆதரவு தெரிவிச்சாங்க அதை அப்படிதான் புரிஞ்சுக்கிறோம் இரண்டையும் போட்டு குழப்பக்கூடாது கூடாது முட்டை தலைக்கும் முழங்காலுக்கு முடிச்சு போடுற அதே கட்சி தமிழகத்துக்கு தண்ணீர் தர மாட்டோம் அதுக்கு என்ன செய்யணும் அதுக்கு என்ன செய்யணும் அதுக்கு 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 இவரோட மாற்று தீர்வு என்ன இருக்கிறது அதற்காக எதற்காக பிரச்சாரத்துக்கு போக அவர் என்ன சொல்றாரு என்ன அவசியம் அவசியம் இல்ல ரைட்டு அவர் சொல்றதை நான் ஏத்துக்கிறேன் அவசியம் இல்ல அவர் என்ன சொல்றாரு காங்கிரஸ் விட்டு வெளியே வாங்குறாரு வந்துட்டா என்ன நடக்கும் பாஜக நிரந்தரமா ஆளணும்னு சீமான் சொல்றாரு அதான அர்த்தம் அதுக்கு நீ காங்கிரஸ் வந்து ஆளுகிற மாநிலத்திலிருந்து நீ வந்து வெளியில வந்துரு திமுக வெளியே வந்துரு மத சார்பற்ற சக்தியில இருந்து நீ வெளியில வந்துரு வந்துட்டா யார் ஆட்சி செய்வா மதவாத சக்தி ஆட்சி செய்யும் அப்ப பாஜக நிரந்தரமாக ஆள்வதற்கான வேலை திட்டத்தை சீமான் செய்கிறார் அப்படின்னு ஒத்துக்கிறார் அப்ப அதுக்கு என்ன அர்த்தம் அப்ப நான் என்ன கேட்கிறேன் எதிரி வந்து நீங்க வந்து எதிரியை வந்து பாஜக வந்து வீழ்த்துறதுக்கு காங்கிரஸ் வேலை செய்யுது காங்கிரஸ் வந்து நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோம் மதச்சார்பற்ற சக்தியை நீ அங்கிருந்து வெளியே வந்து சொல்றோம் சார் அவர் வந்து பாஜகவையும் வந்து பாசிச ஆட்சி அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு அதெல்லாம் செல்லமா சொல்றாரு சார் ஆனா அவர் எதிர்ப்பது காங்கிரசை தான் எதிர்க்கிறாரு ரொம்ப நுட்பமான வேறுபாடு இருக்கு ரெண்டுக்குமே ரெண்டையும் போட்டு குழப்பக்கூடாது கூடாது அவர் ரொம்ப இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது நான் ஒரு நல்லிணக்கத்தை வந்து நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே பேணி பேணி கொண்டிருக்கிறார்கள் பேருக்கு வந்து அப்படி எதிர்ப்பது மாதிரி ஒரு பாவனை காட்டுகிறார்களே தவிர வெளிப்படையான கூட்டணி இல்ல அவர் நான் என்ன கேட்குறேன்னா பாஜக ஒரு பிளவு அரசியலை மேற்கொள்கிறது எல்லாருக்குமே தெரியும் மதவாத பிளவு அரசியலை பாஜக மேற்கொள்கிறது மொழியின் பேரால் ஒரு பிளவு அரசியலை நீ தெலுங்கனா நீ கன்னடனா நீ கேரளாக்காரனா வா கட்டுவோம் வா வர்றியா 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 வர்றியான்னு கூப்பிடுற ஒரு வம்புழுக்கிற அரசியலை சீமானு செய்கிற மொழியின் பேரால் இல்லை நான் சொல்ல விடுங்க மொழியின் பேரால் ஒரு பிளவு அரசியலை செய்யக்கூடிய சீமானும் மதத்தின் பேரால் ஒரு பிளவு அரசியலை செய்யக்கூடிய பாஜகவுக்கும் நெருங்கிய ஒற்றுமை இருக்கிறது அதன் வழியாக அவங்க என்ன சொல்கிறாங்க பார்ப்பனர்களை தமிழர்களாக ஏற்றுக்கொள்ளலாம் தெலுங்கர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நாம் தமிழர் கட்சி சொல்லுகிறது ஆனால் நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு படையெடுத்து வந்த விஜயநகர பேரரசு காலகட்டத்திலே தமிழ் மண்ணிலே தங்கிவிட்ட தெலுங்கு பேசுவதாக சொல்லப்படுகிற நாயக்கமார்கள் நாயுடுங்கிறவங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தெலுங்கர்கள் என்பவர்கள் தங்கள் தாய்மொழியை மறந்து தமிழ் மண்ணிலே மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டார்கள் இந்த மண்ணிலே உழைத்து வாழ்கிறார்கள் அவர்கள் தமிழர்களாக தங்களை உணர்கிறார்கள் இதை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு மனத்தடை இருக்கிறது ஆனால் தமிழை நீச பாஷைன்னு சொல்றவன் வழிபாட்டிலே வந்து கோவிலில் வந்து தமிழை உச்சரிக்க கூடாதுன்னு சொல்றவனோட நீங்கள் நெருக்கம் காட்டுகிறீர்கள் பார்ப்பனர்களோடும் நீங்கள் நெருக்கம் காட்டிட்டு தெலுங்கர்களை தமிழர்களுக்கு பகைவர்கள் என்று சொல்வதன் மூலமாக அவர் யாருக்கு வேலை செய்கிறார் என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது அதனால் அவருடைய அரசியலுடைய உள்நோக்கம் என்னன்னா அவர் முழுக்க முழுக்க ஒரு இனவெறி அரசியலை கட்டமைக்கலான்னு பார்க்குறாரு எப்படி சாதி கலவர் சாதி கட்சி நடத்துகிறவன் எதில் தன் சாதி அல்லாதவர்களிடத்தில் வந்து ஏய் நாங்கள்லாம் வீர பரம்பரடா நாங்கள் நினச்சோம்னா அட்டி கொடுப்போம்டா அப்படின்னு பேசுகிறாங்க இல்லையா அதே பாணியை மதவாத அரசியல் பண்ணுறவன் என்ன பண்ணுவான் மைனாரிட்டிகளை பூரா வந்து முஸ்லீம்லாம் பாகிஸ்தானுக்கு போ அப்படின்னு மைனாரிட்டிகளுக்கு எதிரான அச்சுறுத்தலான பேச்சை வந்து எப்படி பெரும்பான்மை மதவாத அரசியல் பேசுகிறவன் பேசுவானோ அதே தான் தமிழ் மொழியின் பேரால ஏய் தெலுங்கணையெலாம் நாங்கள் அடித்து விரட்டுவோம்டா நாங்கள் தமிழனுக்கு தெலுங்கனுக்கு போர் நடக்குறோம் அப்படின்னு பேசக்கூடிய அரசியலை தமிழ்நாட்டில் கட்டமைக்கிற வேலையை படிப்படியாக வந்து சீமான் சீரர் அதுக்கு அவர் பேசுகிற ஆதாரமற்ற அவதூறுகள் பல விஷயம் இருக்குது இப்போ இப்போ சமீபத்தில் நடிகை கஸ்தூரி வந்து ஒரு வழக்கில் சிக்கி தெலுங்கர்கள் பற்றி அவதூறாக பேசி அது வழக்கு மன்றத்தில் இன்னைக்கு வந்து நீதி

நான் கேட்கிறேன் தமிழ் தேசியம் பேசுறவர்கள் வந்து ஏற்கனவே தமிழ் தேசியத்தினுடைய முன்னோடிகள் பூராமே தமிழ்நாடு தனிநாடாக வேணும்னு பேசியிருக்கிறாங்க இந்திய இறையாண்மைக்கு அது எதிரானது எல்லா அதிகாரத்தையும் குவித்து வைத்திருப்பது இந்திய தேசியம் மத்திய அரசாங்கம் எந்த அதிகாரத்தையும் குவிச்சு வச்சிருக்கேன் அவர்களுக்கு எதிராக போராடுவதற்கு பதிலாக அதிகாரமற்ற அமைப்பாக இருக்கக்கூடிய மாநில அரசினுடைய முதலமைச்சரை குறை சொல்கிறது மூலமாக நான் முதலமைச்சராக வர்றேன் நீ பதவி விட்டு இறங்கு ஏன்னா நான் பச்சை தமிழே நீ வந்து வேறு கலரில் இருக்கிற தமிழேன்னு சொல்லி ஒரு வம்புழுக்கிற வேலையை தான் அந்த சீராங்களை தவிர அப்போ பச்சை தமிழேனா நான் என்ன கேட்குறேன்னா இப்போ ராமதாஸ் இருக்கிறாரு இப்போ இப்போ அதாவது ஆதிக்க சாதிக்காரர்கள் என்று தங்களை நம்புகிறவர்கள் என்ன சொல்கிறான் என் ஜாதி பொண்ணோட வேறவங்க கல்யாணம் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்கிறானா இல்லையா அப்போ ஜாதி கலப்பு ஏற்படக்கூடாது சாதிய தூய்மைவாதம்னு அதுக்கு பேர் அது மாதிரி இவர் என்ன சொல்கிறாருன்னா மொழி தூய்மைவாதம்னு பேசுகிறார் அதுக்கு அவர் உண்மையாக இருக்கிறாரான்னு கேட்டால் அவர் உண்மையாக இல்லை அவர் மனைவி தெலுங்கு பேசுகிறவங்க அவர் குழந்த தெலுங்கு தாய்க்கு தான் பிறந்திருக்கிறாங்க ஆனால் அவர் தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆள வேண்டும்னா அப்போ சீமான் மகனுக்கு எதிர்காலத்தில் அரசியலில் இடமே இருக்கக்கூடாதா அப்படி அல்லது பிறப்பின் வழியாக ஒரு மனிதனை பார்ப்பது என்பது பார்ப்பனியம் அவனுடைய செயலின் வழியாகத்தான் அதை பார்க்கணும் முல்லை பெரியார் அணையை கட்டுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவரை வந்து வெள்ளக்காரனால இருந்தாமே அவை தமிழே கிடையாது தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ துரோகங்களை தமிழர்கள் செய்திருக்கிறான் பல பேர் தமிழ்நாட்டுக்கு வந்து உழைக்க வருகிறவன் பிழைக்க வருகிறவனை எல்லாம் எதிரியாக கட்டமைக்க வேண்டிய அவசியம் கிடையாது ஆனால் உண்மையிலேயே தமிழர்களின் ரத்தத்தை உறிஞ்சிக் கொண்டிருக்கிற மார்பாடிகள் குறித்து என்றைக்காவது வந்து இந்த சீமான் போன்றவர்களோ நாம் தமிழர் கட்சி போன்றவர்களோ எதிர் அரசியல் நிலைப்பாட்டை எங்காவது எடுத்திருக்கிறார்களானா கிடையாது ஏன்னா அவர்கள்னால் ஆர்எஸ்எஸ்ஸோட நேரடி தொடர்பில் இருக்காங்க பாஜகவின் தொடர்பில் இருக்கிறாங்க பணக்காரர்களாக இருக்கிறாங்க செல்வந்தர்களாக இருக்கிறாங்க அவங்களை எதிர்த்தோம்னா நம்ம ஆட்டம் காட்டிடுவோங்க அப்படிங்கிறதுனால அச்சத்தின் காரணமாக பேச மறுக்கிறாங்க சும்மானாலும் பங்காளி சண்டை வம்புழுக்கிறதுக்காக வேண்டிய நாங்கள் திராவிடம் பொய்யே அது பொய் இது பொய் நான் கேட்குறேன் தமிழ் தேசியத்தின் பேரால் பொய் சொல்கிறீங்களே நீங்கள் நீங்கள் ஒரு உண்மையான தமிழ் தேசியவாதியா முதல்ல சார் தமிழ் தேசியத்தை பயன்படுத்தி இவர் இனவாத இனப்பிரிவினை வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறீங்க இனவெறியை வெறியை ஊட்டுகிறார் இப்போது பாஜக வந்து பாஜக வந்து மத வந்து ஊட்டுகிறது அப்படின்னு சொல்கிறீங்க இவங்க இவர் இவங்க இரண்டு பேரும் வந்து நல்லிணக்கத்தோடு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க இந்த இந்த இதுக்கு நல்லிணக்கம் இல்லைன்னு சீமான் சொல்கிறாரு நீங்கள் சொல்லப்படி பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் தான்

ஜெயக்குமாரோ வைகேச்சர் கொள்கை எதற்கு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளுகிற கூட்டணி என்பது வேறு கொள்கை என்பது வேறு கொள்கை ரீதியாக மத ரீதியான துவேஷங்களை அதிமுக பரப்பியது கிடையாது திமுக பரப்பியது கிடையாது எந்த திராவிட கட்சியும் சிறுபான்மை மக்களை எதிர்க்க வைக்கிறாங்க கூட்டணிங்கிறது அதிகார பகிர்வு எல்லா கட்சிக்குமே ஒரே கொள்கை கிடையாது ஆனா மக்களை வந்து ஒரு ஒரு கூரையின் கீழ ஒரு குடையின் கீழே அணி திரட்டுனாதான் தேர்தலில் வெல்ல முடியும் அப்ப எல்லாரையும் ஒருங்கிணைப்பதற்கு ஒத்த கருத்துடையவர்கள் அப்படிங்கிற ஒரு குடையின் கீழ் திரட்டப்பட வேண்டும் அந்த கொள்கையை இல்லை இல்ல இல்ல இல்லப்பா அதாவது அதை புரிந்து கொள்றதுக்கு என்ன செய்யணும்னா இப்போ என்ன செய்வாங்கன்னா காங்கிரஸுக்கு மதச்சார்பற்ற குழு இருக்கிறது திமுகவுக்கு மதச்சார்பற்ற குழு இருக்கிறது அப்போ ஒத்த கூட்டணி இதுதான்

அப்போ காவல்துறை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன் போய் எதுக்கு காவல்துறையிட்ட அனுமதி வாங்குறேன்னு கேட்குறேன் நான் அவனுக்கு அரசியல் அறிவு இல்லை சட்டத்தை பற்றிய அடிப்படை அறிவு இல்லைன்னு அர்த்தம் அது மாதிரி தான் நமக்கு இருக்கிற சட்டத்தினுடைய அடிப்படையில் தான் நம்ம போராட முடியும் மத்திய அரசாங்கத்தோடு முரண்பாடு இருந்தாலும் மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம வரி கட்டணும் தமிழர்களுக்கு எதிராக வந்து மத்திய அரசாங்கம் இருக்கிறது அதனால் நான் வரி கட்ட மாட்டேன்னு யாரும் சொல்ல முடியாது அதுக்காக தேர்தல் தேர்தல் அரசியல் இல்லை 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 ரெண்டையும் போட்டு குழப்ப கூடாது தேர்தல் அரசியல் என்பது ஒரு சீட் ஷேரிங் கொள்கை உடன்பாடாக பெறும்பகுதி இருப்பது இல்லை எதிரும் புதிருமாக இல்லை எதிரும் புதிருமாக இருக்கிற கட்சிகளும் கூட்டணி வைப்பது உண்டு அது அரசியலில் சீட் ஷேரிங் தான் அதாவது நீங்கள் இருக்கிற பதவிகளை பகிர்ந்து கொள்வதற்கான ஒப்பந்தம் தான் கொள்கை கொள்கை ரீதியான உடன்பாடு என்பது வேறுப்போ ஒரு உதாரணம் புரிதலுக்காக சொல்கிறேன் சாம்சங் போராட்டத்தில் தமிழ்நாடு அரசை எதிர்த்தாங்களா இல்லையா சிபிஎம் கட்சி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி எல்லா கட்சியும் சேர்ந்து என்ன பண்ணாங்க தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தான் போராடினாங்க அப்ப கொள்கை என்று வருகிற போது முரண்பாடு இருக்கு அதுக்காக எதிரிக்கு விட்டு கொடுக்க முடியாது மதவாதத்திற்கு நாம் இந்த தமிழ்நாட்டை பலியாக்க முடியாது கொண்டவர்களை கூட்டணி வசித்துக்கலாம் எதிர்கருத்துல ஒரு ஒரு குறைந்தபட்ச பொது திட்டத்தின் அடிப்படையில் ஆதரிக்கிறது தான் எல்லாத்தையுமே ஏற்க முடியாதுல்ல இப்போ பாஜக மதவாத கோட்பாட்டை வந்து முற்றிலுமா ஏற்றுக்கொண்டா எதுக்கு வந்து அதிமுக வந்து பாஜக விட்டு வெளியில் வரப்போகுது அவங்களோட முரண்பாடு இருக்கிறனால வெளியில் வர்றாங்க அந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு பேசணுமே தவிர பொத்தாம் பொதுவாக பேசுவது அப்படிங்கிறது வந்து முட்டாள்தனமான அரசியலை வந்து முன்வைப்பதாக மாறிடும் சீமானை பொறுத்தவரையில் அவருக்கு அரசியலில் கண்ணியம் இல்லை எப்படி பேச வேண்டும் என்கிற அடிப்படை நாகரிகம் இல்லை சீமான் கட்சி ஒரு தேய்வுரை காலத்தில் இருக்கிறது புதிய அலை வந்து விட்டது இவருடைய இது காலியாக போகிறது அதனால பதட்டத்திலே சீமான் தினசரி எதையோ உளறி வருது மொழியால எதுக்காக மாநிலங்களை பிரிச்சாங்க அப்படின்னு கேக்குறாரு பிரிக்க கூடாதுன்னு சொல்றாரா அப்ப பிரிச்சாங்கன்னா அப்புறம் எதுக்கு சார் தமிழ்நாடு முதல்ல வந்து பஞ்சத்துக்கு ஆண்டிக்கும் பரம்பரை ஆண்டிக்கும் வேறுபாடு இருக்கிறது நீங்க வந்து சினிமாவில் வந்து சீமான் தோத்து போனதுனால பொறுக்கி திங்கிறதுக்காக அரசியலுக்கு வந்து ஈழத்தமிழர்கள் கண்ணீரையும் அவர்கள் பிணத்தில் இருந்து பணத்தை எடுப்பதற்காக வந்த நீங்களும் ஒரு சமூக நீதி போராட்டத்தின் வழியாக பிற்படுத்தப்பட்டவனை வந்து கல்வியில் உரிமை மிக்கவனாக மாற்றியது அதிகாரமிக்கவனாக மாற்றியது அரசியலுக்காக மாற்றியது என்று சமூக புரட்சி இயக்கமாக வந்த திராவிட இயக்கத்தை கேள்வி கேட்பதற்கான அருகதை சீமானுக்கு கிடையாது சீமான் வந்து ஈழத்தமிழர்களின் கண்ணீரை திருடி தின்பதற்காக வந்த ஒரு திருடன் சார் அதே மாதிரி இலங்கையில வந்து போர் நடக்கும் போது தமிழர்களை வந்து அங்க கொண்டு குடிக்க குவிக்கப்பட்டாங்க அந்த அதை வந்து தமிழகத்துல இருந்து யாருமே சப்போர்ட் பண்ணல அதுக்கான காரணம் வந்து இங்க தமிழர்கள் ஆட்சி செய்யல அதனால அதனாலதான் தமிழர்கள் எந்த முட்டாளாவது சொல்லுவானா இந்திய ராணுவம் நடத்திய போர் பல நாடுகள் சேர்ந்து நடத்திய போருக்கு ஒரு மாநில முதலமைச்சருக்கு ராணுவத்துக்கு உத்தரவிடவோ ராணுவத்தை தடுத்து நிறுத்தவோ அதிகாரம் இருக்கிறதா என்பதை எந்த அரசியல் அறிவு பெற்றவனாவது அடிப்படை அறிவு உள்ளவனா இந்த கேள்வியை கேட்பானா யார் சப்போர்ட் பண்ணா

ஒரு இந்திய இராணுவம் எடுக்கிற முடிவுக்கு அல்லது அந்த மத்திய அரசாங்கம் எடுக்கிற முடிவுக்கு இப்போ நீட் தேர்வை நம்ம எதிர்க்கிறோம் தமிழ்நாடு எதிர்க்கிறது ஆனால் மத்திய அரசு திணிக்கிறது அப்போ வந்து நீட் தேர்வை நீக்க முடியும் நீக்குவதற்கான அதிகாரம் மாநில முதலமைச்சருக்கு இல்லை என்பதற்காக அந்த தூக்கி மாநில முதலமைச்சர் மேலே போடுவீங்களா அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் கச்சத்தீவை எடுத்துக்கொண்டது இந்திரா காந்தி காலத்தில் அதற்கு எதிராக சட்டசபையில் திமுக தீர்மானம் போட்டது அந்த தீர்மானம் போட்டதன் வழியாக இப்போதும் கச்சத்தீவை மீட்போம் என்பதுதான் திமுகவினுடைய கோட்பாடு அதற்கு அதிகாரம் இல்லை உங்களுக்கு இந்திய அரசுக்கு தாரை வார்த்து விட்டது அதுக்கெல்லாம் அந்த பழியை தூக்கி மாநில முதலமைச்சர் மேல போடுவீங்களா நான் என்ன கேட்கிறேன் சீமான் மீட்டு கொடுத்துருவாரா கச்சத்தீவை இல்ல இல்ல சீமான் வந்து கட்சி அப்புறம் அது மாதிரி தான் ஸ்டாலினுக்கு அதிகாரம் இல்ல முதலமைச்சரா இருக்கிறாரு எல்லா முதலமைச்சருக்கு அதிகாரம் வழங்கணும் கூடுதல் அதிகாரம் வழங்கணும் மாநில சுயாட்சியை வழங்கணும் தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்புறம் அதிகாரம் அதிகாரமற்றவராக ஒரு மாநில முதலமைச்சர் வைத்து விட்டு நீ இந்த பழிய தூக்கி எல்லாம் முதலமைச்சர் மேலேயே குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கு என்ன அர்த்தம் தமிழர்கள் வந்து அங்க மீனவர்கள் வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க அதுக்கு யாரு காரணமா அது யாரு காரணமா ஸ்டாலின் காரணமா இருக்கு தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதற்கு ஸ்டாலின் காரணமா

மாநில அரசு வலியுறுத்தணும் மாநில அரசு வலியுறுத்தலைன்னு யாராவது சொல்லுவான்னா மாநில அரசு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறது காது கேட்காதா இல்ல கண்ணு தெரியாதா செவடனா ஊமையா குருடனா நீங்க தொடர்ந்து மாநில அரசு வலியுறுத்திட்டுதான் இருக்கு நான் சொல்றேன்ல அதே மாதிரி தொடர்ந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய பேருந்து நிலையமா இருக்கட்டும் பூங்காவா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து திரு கருணாநிதி அவர்களுடைய பெயரை தான் வந்து வைக்கிறாங்க வேற யாரு யாரும் சீமான் அப்பா வேற அப்பாங்க சார் இங்க வந்து விடுதலைக்காக போராட்டத்துல வந்து உயிரிட்ட தமிழர்களுடைய பெயர்கள் நிறைய பேருக்கு வச்சாச்சு ஏற்கனவே கட்டக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் எல்லாருக்குமே வச்சு முடிச்சாச்சு கலைஞருக்கு வைக்கல அதனால வைக்கிறோம் நாங்க அவ்வளவு வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வச்சாச்சு அது அரசியல் அறிவு இல்லாதவர்கள் வரலாற்று தெளிவு இல்லாதவர்கள் அது தெரிந்து கொள்ளட்டும் எல்லா தலைவர்களுக்கும் சிலை வைத்திருக்கிறார்கள் பீச்சுக்கு போனீங்கன்னா அண்ணா அண்ணாவுடைய காலத்துல தான் தமிழ் மாநாடு நடந்த போது தான் எல்லா தமிழ் அறிஞர்களும்

சொகுசு பங்களா கட்டியிருக்கிய ஈசிஆர் ஏன் குடியிருக்கிறிய நல்ல கண்ணு மாதிரி எளிய தலைவராக ஏன் நீங்க இல்ல நீங்க சொகுசு வாகனத்துல பயணிக்கிறீன்னு கேட்டா பதில் சொல்றதுக்கு துப்பு இருக்கா அவங்களுக்கு நாட்டுக்கு முதலமைச்சரா இருந்தவர் ஐந்து முறை முதலமைச்சரா இருந்தவர் அவர் பேரத்தான் வைப்பாங்க எம்எல்ஏ ஆக துப்புலாதவங்க கவுன்சிலராக துப்புலாதவங்க பேரை வைப்பாங்க ஜெயிச்சவன் பேர் தானே வைப்பாங்க எல்லா இடத்துலயுமே ஜெயலலிதா வச்சிருக்காங்க போய் கேட்க அதுக்கு வந்து கடைசியில ஆட்சி வந்து மாற்றம் வரும்போது கலைஞர் அவர்களுடைய பெயரை வந்து வைத்துறாங்க ஆளுகிற அரசு அவங்க அவங்களுடைய தலைவர் பேர் தான் வைப்பாங்க அதுக்காக என்ன திராவிட இயக்கத்தில் அவங்க யார் முன்னோடிகளோ அவங்க தான் வைப்பாங்க அதுக்காக சீமான அப்பா பேரை வைப்பாங்க

எனக்கு நேரம் இல்லை நன்றி வணக்கம் நன்றி சார்